பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆயிரத்து எழுநூற்று ஒரு வாக்குச்சாவடிகளுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. தமிழகம், புதுச்சேரியில் உள்ள நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கடந்த இரு வாரங்களுக்கு முன்பு பொள்ளாச்சியில் உள்ள தனியார் கல்லூரியில் போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்கள் பொருத்தப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. நாளை பொள்ளாச்சி பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரத்து எழுநூற்று ஒரு வாக்குச்சாவடிகளில் நடைபெறவுள்ள நிலையில் இன்று வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் கொண்டு செல்லும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தீவிர பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள், வாக்காளர் பட்டியல், மை, பேனா, பென்சில், சீல், அரக்கு உள்ளிட்ட உபகரணங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் வாக்களிக்க வசதியாக சக்கர நாற்காலிகள் என ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் தேவையான அனைத்தும் உரிய பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டன.